அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது ஜோதிடம் சார்ந்த விஷயம். பஞ்சாங்கத்தில் திதி, வாரம், நட்சத்திரம், கரணம், நாமயோகம் அப்படின்னு சொல்லி அஞ்சு அங்கங்கள் இருக்குது. இந்த அஞ்சு அங்கங்களுக்குள்ளே தான் ஒரு மனுஷன் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால் இதிலிருந்து தான் அதை குறிப்பு எடுத்து எழுதி ஜாதக கட்டம் போட்டு ஒரு குறிப்பு எடுத்து நமக்கு கொடுப்பாங்க. அதில் தான் இந்த நாமயோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒன்றாக கருதப்படுகிறது. இருபத்தேழு நாமயோகங்களில் ஒவ்வொரு மனுஷனும் ஒரு நாமயோகத்தில் பிறந்திருப்போம். இந்த நாம யோகத்துக்கு யோகாதிபதி, அவயோகி அப்படின்னு சொல்லி ரெண்டு கிரகங்கள் இருக்கும். அந்த ரெண்டு கிரகங்கள் தசை தசாபுத்தி நடத்துகிற காலத்தில் அது யோகத்தை கொடுக்குமா அவயோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? நாம் என்ன ராசி லக்னத்தில் பிறந்திருந்தாலும் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் நாம் எந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பதிவில் முழுக்க முழுக்க ஒரு நாமயோகத்தை பற்றி மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். சில நண்பர்கள் நம்மளுடைய காணொளிகளை பார்த்துட்டு, நான் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கான காணொளிகள் கொடுத்துருக்கிறேன், லாட்ரி ஜாக்பாட் வாய்ப்புகளுக்கான காணொளிகள். அது மட்டும் அல்லாது இந்த ஷார்ட் வீடியோக்குள்ளே அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிற பதிவும் நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம். இதையெல்லாம் பார்த்து நிறைய ஆதரவுகள் கொடுக்கின்றாங்க. இருந்தாலும் சுய ஜாதகங்களில் கண்டிப்பாக பார்த்துட்டு தெளிவாக ஆய்வு பண்ணிக்கின்ற பொழுது உங்களுக்கான யோக நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த யோக நட்சத்திரங்களில் அந்த ஜாக்பாட் வாய்ப்புகளுக்கு மூவ் பண்ணுற போது அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கணிச்சு கொடுத்துருக்குறோம். நாம் சுய ஜாதகத்தில் கொடுக்கக்கூடிய யோக நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது பல பேருக்கு வெற்றியை தேடி கொடுத்துருக்குது அப்படிங்கிறத மனப்பூர்வமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் இந்த பதிவில் விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு நாமயோகத்தை பற்றி தெளிவான விளக்கத்தோடு நம்ம பலன் சொல்ல போகிறோம். நண்பர்களே, உங்கள் சுய சுய ஜாதகத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முன்பக்க பேஜில் திதி வாரமெல்லாம் போட்டு எழுதிட்டு நாமயோகம் போட்டு ஒன்று எழுதியிருப்பாங்க. அந்த நாமயோகத்தில் விஷ்கம்பம் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தால் நீங்கள் விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏன்னா இந்த பதிவில் அந்த விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்தவங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறக்கின்றவர்களுக்கு யார் யோகாதிபதி, யார் அவயோகி, யோக நட்சத்திரங்கள் என்ன, அவயோக நட்சத்திரங்கள் என்ன, யோக நட்சத்திரங்களை நாம் என்ன செஞ்சால் சக்ஸஸ் ஆகும், அவயோக நட்சத்திரங்களை நாம் எதை எதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பொதுவாகவே நாம் ஒரு லெட்டர் ஏதாவது எழுத போனோம் அப்படின்னு சொல்ல மேலே ஒரு சுழி போட்டு தான் தொடங்குவோம். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாடலே இருக்குது. அதனால் எந்த ஒரு செயலை செய்தாலும் ஒரு சுழி போட்டு செயலை தொடங்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் மனுஷன் பிறக்கின்ற பொழுதே இறைவன் நமக்கு ஒரு சுழி போட்டு தான் நம்மளை பிறக்க வச்சிருப்பார். அந்த சுழி அப்படிங்கிறது இந்த நாமயோகம்தான்.
சாதாரணமாகவே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், அவர் எனக்கு ராமத்தை போட்டார் ராமத்தை போட்டார், ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டார், பணம் கொடுக்குறேன்னு சொல்லி பட்டையை போட்டார் அப்படின்னு சொல்ல நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி இந்த பட்ட நாமம் போடுறதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அது பகவானுக்காக நாம் வணங்கி போடுகின்ற பட்டை நாமம் அப்படிங்கிறது திருநீர் பட்டை. ஆனால் நாம் நினைக்கிறது என்ன நினைக்கிறோம், அதை சில பேர் நமக்கான வாய்ப்புகள் கிடைக்கல சொல்லி ஏமாற்றப்பட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் நமக்கு வந்து பட்டையை போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான விஷயம் அதுதான், உண்மைதான் அது. அதே மாதிரி தான் நாமயோகம் அப்படிங்கிறது நமக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, நாம் செய்கின்ற காரியங்களை சக்ஸஸ் பண்ணி கொடுக்குமா சக்ஸஸ் பண்ணி கொடுக்காதா, ஏமாற்றப்படுமா ஏமாற்றப்படுவோமா இல்லை நாம் ஜெயிக்கப்படுவோமா, நமக்கு நன்மைகள் கிடைக்குமா தீமைகள் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த நாமயோகத்தை வச்சு தான் நம்ம கணிக்கப்படுறோம். அப்படிங்கிற பொழுது இந்த விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறக்கின்றவர்களுக்கு சனி பகவான் அப்படிங்கிற கிரகம் யோகாதிபதியாக வருவார். சந்திரன் அப்படிங்கிற கிரகம் அவயோகியாக வருவார். சந்திரன் துரிதமாக செயல்படக்கூடிய கிரகம். இருபத்தி ஒம்பது நாளில் பன்னிரெண்டு ராசியும் சுற்றி வரக்கூடிய கிரகம், துரிதமாக செயல்படக்கூடிய கிரகம் சந்திரன் என்றால் இந்த சந்திரன் விஷ்கம்பம் நாமயோகத்துக்கு அவயோகியாக வருவார். மந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த நாமயோகத்துக்கு யோகாதிபதியாக வருவார். இந்த நாமயோகத்தில் பிறக்கின்றவர்களுக்கு யோக நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது பூஷம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த பூஷம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கும். ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் அப்படிங்கிற நட்சத்திரங்கள் உங்களுக்கு எந்த ஒரு நன்மையையும் செய்யாத நட்சத்திரங்களாக இருக்கும். பொதுவாக உங்களுக்கான பர்சனல் விஷயங்கள் என்ன செய்தாலும் இந்த யோக நட்சத்திரங்களில் செய்கின்ற பொழுது அது சக்ஸஸ் ஆகும், அவயோக நட்சத்திரங்களில் செய்கின்ற பொழுது அது சக்ஸஸ் ஆகாது, சிரமங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது அர்த்தமாக எடுத்துக்கொள்ளப்படலாம். உங்களுக்கு யோக நட்சத்திர புள்ளி பர்ஃபெக்டாக ஒரு நட்சத்திரம் வேலை செய்யும்னு சொல்லும் பார்த்தீங்களா? இந்த நட்சத்திரத்தில் போனால் கண்டிப்பாக நமக்கான காரியம் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி முடிவோடு போகும் பாருங்க. அதுக்கு வந்து பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் தான் யோக புள்ளி. திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திரனுடைய அவயோக புள்ளி. இந்த நட்சத்திரத்தில் எந்த காரியம் செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகாது, அது தோல்வியில்தான் முடியும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு பணம் எவ்வளோ வேணாலும் வரும். கடுமையான உழைப்பாளிகள், கடுமையாக உழைச்சி பணம் பொருள் சம்பாதிப்பாங்க. எவ்வளவு பணம் பொருள் சம்பாதித்தாலும் அந்த பணத்துக்கு வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவையும் தயாராக வச்சுருக்கும். பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் காசே தங்காது. இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு வந்தேன் ஐயா, ஆனால் மறுநாள் காலையில் பார்த்தா என் கையில் காசே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் தான்.
இவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் திட்டம் தீட்டி செயல்படலை அப்படின்னு சொன்னால் அந்த திட்டங்கள் தீட்டி நமக்கான ஒரு எதிர்கால தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கான வழிமுறைகளை தேடி அமைச்சு கொள்ளலை அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் ரொம்ப சிரமங்களை சந்திப்பாங்கன்னு அர்த்தம். ஏன் தெரியுங்களா? இங்கே தான் பணம் வர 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 செலவாகிட்டே இருக்கும். அப்போ செலவாக செலவாக சேமிப்பு இருக்காது. அப்போ சேமிப்பு அப்படிங்கிறது நம்ம யாருக்கும் தெரியாமல் ஒரு ரகசியமாக நமக்குன்னு ஒரு எதிர்கால ஒரு தேவைக்காக சில விஷயங்களை சேமித்து வச்சுக்கிறணும், கொஞ்சம் பணத்தை வந்து சேமித்து வச்சுக்கிறணும் அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். கண்டிப்பாக சேமிப்பு அப்படிங்கிறது இந்த விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறக்கின்றவங்களுக்கு அவசியம் தேவைப்படும். சேமிப்பில்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது நாளைக்கு நாம் நடுத்தருவில் வந்து நின்று யார்கிட்ட உதவி கேட்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்துடும். அப்பேற்பட்ட நாமயோகம் தான் இந்த விஷ்கம்பம் நாமயோகம். அப்போ இந்த நாமயோகத்துக்கு சனி பகவான் கடுமையான உழைப்பாளியாக வருவார். எவ்வளவு வேணாலும் நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் தாவி கூட போய் உழைச்சி காசு பணம் சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் எவ்வளவு வருமானம் வந்தாலும் செலவும் தயாராக இருக்கும் அப்படிங்கிறத தான். புரியுதுங்களா? இதெல்லாம் ஏங்க அந்த மாதிரி வருது? சந்திரன் வந்து அவயோகியாக வர்றாரே, என்ன காரணம்? அதாவது இந்த நாமயோகத்தில் பிறக்கின்றவர்கள் பிறந்திருக்கின்றவர்கள் வந்து முன்ஜென்மத்தில், அதாவது பெண்களுக்கு மிகப்பெரிய துரோக பாதகங்களை செய்திருப்பார்கள். பெண்களை வந்து மிகவும் கொடுமைப்படுத்தியிருப்பார்கள். பெண்களுடைய வந்து உடைமைகளை பறிக்கிறது, அவங்கள சித்திரவதை பண்ணுறது, அவங்கள அடிக்கிறது, துன்புறுத்துறது, அவங்கள தேவைகளை வந்து பூர்த்தி பண்ண விடாமல் தடுக்கிறது. இப்படியாக செய்கின்ற பொழுது அந்த பெண்கள் சாபம் விடுவாங்க இல்லையா? அந்த பெண்கள் விடப்பட்ட சாபம் தான் இந்த சந்திரன் நமக்கு அவயோகியாக வந்து மேக்சிமம் இந்த விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறக்கின்றவர்கள் பெண்களால் தான் நிறைய இழப்பீடுகளை சந்திப்பாங்க அப்படிங்கிறதையும் உண்மையாகவே நாம் எடுத்துக்கிறதான் ஆக வேண்டும். அப்போது இந்த விஷ்கம்பம் நாமயோகத்தில் ஏன் ஒரு மனுஷன் பிறக்கணும், அவருக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இதுதான் உண்மையான விஷயம். புரியுதுங்களா? அதனால் கடுமையான உழைப்பாளிகள், எவ்வளவு பணம் பொருள் சம்பாதிக்கிறதுக்கும் தயங்காதவங்க. ஆனால் சம்பாதித்த பணம் எவ்வளவு சீக்கிரமாக செலவழியுமோ அவ்வளவு சீக்கிரம் செலவாகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அப்போ நீங்கள் இதுக்கு வந்து புரிஞ்சு நடந்துக்கிறணும். அப்போ இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக சேமிப்புக்கு ஒரு சிக்கனத்தை நம்ம ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான். சுழிவு நெளிவு தந்திரத்தோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஒரு சிக்கலான பிரச்சனை கூட சுலபமாக தீர்க்கக்கூடிய அமைப்பும் இவங்ககிட்ட இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு இவங்க அந்த அளவுக்கான ஐடியாக்கள் கொடுத்து அவங்களோட சிக்கல்களை தீர்ப்பாங்க. ஆனால் இவங்க பிரச்சனையை தீர்க்க முடியாத கட்டத்துக்கு போயிடுவாங்க. இதுவும் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கான ஒரு சில விஷயங்கள் தான். இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதனால் வந்து விஷ்கம்பம் நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு யோக நட்சத்திரங்கள் பூஷம், அனுஷம், உத்திரட்டாதி. இப்போது சில நண்பர்கள் கேட்குறாங்க, சார் இதில் ஒரு லாட்ரி வாய்ப்பு முயற்சி பண்ணலாமா, ஒரு ஜாக்பாட் வாய்ப்புக்காக முயற்சி பண்ணலாமா ஜாக்பாட் வாய்ப்பு லாட்ரி வாய்ப்புக்காக மட்டும் கிடையாது. அதையும் தாண்டி பணம் சேமிக்கிறது அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் பேங்கில் நீங்கள் சலன் ஃபுல்லப் பண்ணி நீங்கள் பணம் கட்டுனீங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அந்த பணம் மேலும் மேலும் உங்களுக்கு சேமிப்பாயிட்டே இருக்கும். அதே நட்சத்திரம் வருகின்ற பொழுதெல்லாம் கட்டாயம் போய் போய் பணம் போட வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டுருவீங்க. அப்போ சேமிப்பு அதிகமாகுமா? அதே மாதிரி பேங்கில் ஒரு லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக மூவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நட்சத்திரங்களில் மூவ் பண்ணால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு இடம் பார்க்க போகிறோம், ஒரு இடத்த பா பார்த்து வாங்கி விலை பேசி பத்திரம் முடிக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்திருக்கிறவங்க இந்த சனி பகவானுடைய நட்சத்திரங்களான பூச அனுசம் உத்திரட்டாதியில் போய் செய்கின்ற பொழுது அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். புரியுதுங்களா? ஒரு தூரதேச பயணங்கள் மேற்கொள்கிறீங்க, ஒரு ஆளை முக்கியமான விஐபியை பார்க்க போகிறீங்க, அவங்களால நமக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்குது. ஒரு அரசு அரசு சார்ந்த துறைகள் மூலமாக ஏதோ ஒரு முயற்சி பண்ண போகிறீங்க, ஒரு தனியார் துறையில் ஒரு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ண போகிறீங்க. இப்படியா உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நட்சத்திரங்களில் பண்ணுகின்ற பொழுது அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்போ பூச அனுஷம் உத்திரட்டாதி உங்களுக்கு யோக நட்சத்திரங்கள். தயவு செய்து ரோகிணி ஹஸ்தம் திருவோணத்தில் எந்த ஒரு சுப விஷயங்களும் பண்ணிடாதீங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. சரிங்களா? இப்போ இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு சனி தசை வந்தால் எப்படி இருக்கும்? ஒரு ஏழரை சனி வருது, ஒரு கண்டக சனி வருது, ஒரு அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, எந்த சனி வந்தாலும் இந்த விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. அந்த விதத்தில் வந்து நீங்கள் தைரியமாக இருந்துக்கலாம். சரிங்களா? அப்போது சனி பகவான் அப்படிங்கிறது யோகாதிபதியாக வருகின்ற பொழுது லக்னத்தில் இருந்தால் அவர் மிகப்பெரிய தொழிலதிபர் தான். எதையுமே நுண்ணோக்கி கவனித்து கூர்ந்து கவனித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிப்பாருன்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பத்தின் மூலமாக நல்ல வருமானத்தை சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். மூணாம் இடம் தைரியம் தன்னம்பிக்கையோடு செயல்படுவார். அந்த முயற்சி முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது சக்ஸஸ் ஆகும்னு அர்த்தம். நான்காம் இடத்துல இருந்தால் நல்ல வீடு மண்மனை யோகங்களெல்லாம் இந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அஞ்சாம் இடத்துல இருந்தால் குலதெய்வத்தினோட அருள் தாராளமாக கிடைக்கும். நல்ல பட்டம் பதவி புகழ் அந்தஸ்தில் இருப்போம் அப்படிங்கிறது தான். உயர் கல்வி அப்படிங்கிறதான் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நமக்கு தேடி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆறாம் இடத்துல இருந்தால் கடன் இல்லாமல் வாழலாம். உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைச்சிரும். ஏழாம் இடத்துல இருந்தால் நல்ல நண்பர்கள், நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்கும். நல்லதொரு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கலாம். நல்ல வியாபார தொடர்புகளெல்லாம் வரும். எட்டாம் இடத்துல இருந்தால் ஆயுள் பலம், கௌரவமான வாழ்க்கை, அந்தஸ்தான வாழ்க்கை, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் கிடையாதுங்க. ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தந்தை வழி முன்னோர்களுடைய அருளாசி கிடைக்கும். அப்பாவுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்பானால் நிறைய பணம் பொருள் சம்பாதிச்சு அதை நமக்கு சேர்த்து வச்சுட்டு போகக்கூடிய அமைப்பிலெல்லாம் ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. பத்தாம் இடம் உங்கள் தொழில் ஜீவனம் நல்லா சூப்பராக இருக்கும். பதினோராம் இடம் எதை எடுத்தாலும் லாபம்தான்.
வீட்டில் வந்து மூத்தவங்களால நமக்கு ஒரு நல்ல ஆதாயம் இருக்கும். பன்னிரெண்டாம் இடம் எந்த பயணம் மேற்கொண்டாலும் சிறப்பு. போக சுகங்களை நல்லா அனுபவித்து வாழக்கூடிய அமைப்பு. மோட்சஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படியாக இருக்கும். ஆனால் சந்திரன் எந்த பாவகத்தில் நின்னாலும் கஷ்டங்களைத்தான் கொடுப்பார். அப்போ சந்திர தசை சந்திர புத்தி நடக்கிற காலத்தில் ஜாதகர் மிகப்பெரிய செல்வங்களை எல்லாம் இழக்கக்கூடிய கட்டாயத்துக்கு வந்துடுவார். அதுவும் பெண்களை நம்பினால் படு மோசமாக படு மோசத்துக்கு நம்ம ஆளாக்கப்படுவோம் அப்படிங்கிறதான். ஆனால் சனி பகவான் ஒரு காலத்திலும் உங்களுக்கு யோகத்தை மட்டுமே செய்வார். அப்போது ஏழரை சனி வந்தாலும் கவலை இல்லை, கண்டக சனி வந்தாலும் கவலை இல்லை, அஷ்டம சனி வந்தாலும் கவலை இல்லை. இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் முக்கியமான விஷயம். அப்போ லாட்ரி ஜாக்பாட் வாய்ப்புகளுக்கு இந்த பூஷ மனுஷன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் விளையாடுங்க. மாதத்தில் ஒரு நாள் பூஷ நட்சத்திரம் வரும், அதுதான் யோக புள்ளி. அந்த நட்சத்திரத்தில் மட்டும் நீங்கள் அந்த லாட்ரி வாய்ப்பை விளையாடுகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைத்தே தீரும் என்று கூறி அடுத்த பதிவில் பிரீதி நாமயோகத்தை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோடு நம்ம பார்க்கலாம். அந்த பிரீதி நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதி யார், அவயோகி யார் அப்படிங்கிறத, யோக நட்சத்திரங்கள் எது அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. மிக்க நன்றி.